ஈஸி.
வரல இந்த கேமுக்கு நான் வரல நான் போ.
சோறு ஊட்டி விட.
இல்ல அமுத்துற அப்படியே உட்காந்துட்டே இருக்கிற.
கரெக்ட்.
அழுத்தவே இல்லை.
இருங்க
அழுத்தாந்து தட்டுறல.
இது அவங்க
Hi guys, welcome back to our channel F and F Galattas. இன்னைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேலஞ்ச் வீடியோ எடுக்க போகிறோம். அதுவும் கனெக்ஷன் சேலஞ்ச். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமாக இருக்காங்க. பார்ட்னர்ஸாக நாங்கள் இந்த சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஒரு டீம் அரவிந்த் அண்ட் பவானி, கை தட்டிக்கோங்க நீங்களே. இன்னொரு டீம் வந்து தீபா அண்ட் கார்த்திக். ஓகே, இன்னைக்கு வந்து யார் நிறைய பாயிண்ட் எடுக்கிறாங்க, எந்த கப்புள்ஸ் வின் பண்றாங்கன்ட்டு மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வந்துட்டு நான் பாட்டு ப்ளே பண்ணோன்னே யாருக்கு பாட்டு தெரியுதோ பஸர் அழுத்தணும். பஸர் அழுத்தாம சொன்னீங்கன்னா அவுட்டு, பாயிண்ட் கிடையாது. எதிர் டீமுக்கு பாயிண்ட் போயிடும். ஓகேவா? Okay, K D and A B team, let's start now. இவர் தான் ஃபர்ஸ்ட் பஸர். ஆன்சர்
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடி.
பாட்டு மட்டும் பாடாத, கேட்க சகிக்கல.
இருங்க, கரெக்டான்னு பார்க்கலாம்.
கரெக்ட்.
இருங்க,
ஒண்ணு கேடிடி.
கேடி டீமுக்கு ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் சாங் அழுத்திட்டார் பஸரு.
ஆ
அம்மாடி ஆத்தாடி.
அம்மாடி ஆத்தாடி என்ன உனக்கு?
கரெக்டான்னு பார்க்கலாம், இருங்கள்.
ஐயோ ராமா.
இவருக்கு பாயிண்ட் போயிடுச்சு. ரெண்டு பேரும் தோத்துட்டாங்க. அசிங்கமா இருக்கு. யாருக்கு தெரியுமோ பஸர் அழுத்துங்க.
நான் அழுத்தவே இல்லை.
இருங்க,
அழுத்தாந்து தட்டுறல.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இது அவங்க அழுத்திட்டாங்கல்ல, அப்புறம் என்ன அழுத்த முடியும்?
இவரு
கையை தட்டினால அவங்க முன்னாடி நான் தட்டிட்டேன்.
ஃபர்ஸ்ட் இவங்க
அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அங்க உட்கார்ந்து நிக்கிற.
சரி விடு விடு விடு, நோ ப்ராப்ளம்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தான் சொல்லுங்கள்.
ஐயோ பத்
ஐயோ
ஐயையோ ஐயையோ புடிச்சிருக்கு.
இருங்க இருங்க, தப்பு தப்பு, உங்களுக்கு தான் பாயிண்ட்.
இரு, பிளே பிளே பண்ணாதான் சாங்.
ஏ அவ்வளோ பாயிண்டே வந்துருச்சா, அப்புறம் என்ன?
இருங்க இருங்க, அடிச்சுக்காதீங்க, இருங்க. இப்ப யாருக்கு பாயிண்ட்னு தெரியல.
நான் சொல்றேன்
இவர் பஸர் அழுத்தல, இவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க.
அந்த பாட்டு இல்ல. ஐயோ ஐயோ என் காதல்
ஐயோ
ரெண்டு டீம்
ஐயோ.
அப்ப கூட அப்படி கிடையாது,
ரெண்டு டீமுக்கும்
ரெண்டு பாயிண்ட்.
பாயிண்ட் இங்க தான் வரும்.
அடிச்சுக்காதீங்க. நெக்ஸ்ட் சாங்
வரும் வரும்.
ஆ சொல்லுங்கள். ரெண்டு பேருக்கு திரும்ப சொல்லும். இருங்க, ரெண்டு பேரும் பஸர் அழுத்திட்டீங்க.
தனியா ஸ்லோவா பண்ணுது.
ஃபர்ஸ்ட் இவர் தான் பஸர் அழுத்துறாரு.
அதுக்கு மீனிங்
சொல்லுங்க.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம்.
இருங்க, கரெக்டான பாட்டான்னு பார்க்கலாம்.
நான் தான் சொல்றேன்ல, அமுத்துற அப்படியே உட்காந்துட்டே இருக்கிற.
கரெக்ட். இப்ப யாருக்கு இப்ப யாருக்கு
நாளைக்கு தான் அமுத்துவ நீ.
எனக்கு பாட்டே தெரியாது, நான் ப்ரெஷர் பண்ணிட்டேன்.
பாயிண்ட்னா இவங்களுக்கு தான் பாயிண்ட்.
நான் தட்டின உடனே தானே
அது
இவங்க தப்பு.
பண்ணேன்.
அதுக்கு பின்னாடி பண்ணிட்டேன்.
நான்
நாலு பாயிண்ட் எடுத்துட்டாங்க.
அப்படியே கை
ஜீரோ.
Next song. Easy easy.
நான் first.
What unexpected incident!
First ஒரு இருங்கள் இருங்க இருங்க, பாட்டு சொல்லுங்க.
நான் உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு,
அப்ப இது லேட்டு, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் தான் தட்டுறல.
இருங்க, கரெக்டா பார்க்கலாம்.
உப்பு கருவாடு ஊற வச்ச
அதுதான்ப்பா
நான் வரல இந்த கேமுக்கு, நான் வரல, நான் போறேன்.
சோறு ஊட்டி விட நீ.
இப்ப பசர் இவர் தான் அழுத்தினாரு, யாருன்னு கரெக்டா பார்க்கலாம்.
இந்த நீயே வச்சுக்கோ. நான் தட்டுனா சொல்லு.
இவங்க அச்சிக்கினே இருக்கிறாங்க.
Yes, it's correct.
correct.
இவங்களுக்கு தான் பாயிண்ட். எப்படியா வெட்டிக்காம ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
கேள்வி தம்பி கேள்வி.
இருங்கப்பா, ஜீரோ பண்ணும்பா.
ஜீரோ போடுறான். நீ ஏன் தப்பா நினைக்கிறீங்க அவனை?
Next song. First buzzer. இருங்கள், பாட்டு சொல்லுப்பா.
யார் அழுத்துனா?
வாஜி வாஜி
நான் தான்
இவர் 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 உண்மையிலே
வாஜி
ஏ
இவர்தான்.
நீதான் சிவாஜி.
ஃபர்ஸ்டே, நான் தான் ஃபர்ஸ்ட் அமுத்தது. என்ன நீ எப்படி சொல்லுவ?
நான் எப்ப அமிச்சேன்?
அம்பேர் இவர்தான், இவர்தான் அழுத்தினாரு.
எப்ப அமிச்சேன்?
இருங்க, அம்பேர்
வாஜி வாஜி வாஜி
பாரேன்,
ஏ
கரெக்டான்னு பார்க்கலாம். இருங்க.
ரெண்டு பேர்ல யார் அழுத்துறாங்க தெரியுமா?
இவன் சிவாஜி.
ஓகே, இவங்களுக்கு தான் பாயிண்ட். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதனால பசர் சவுண்ட் ஒருத்தருக்கு இது, இன்னொருத்தருக்கு வேற. இவங்களோட பசர் மாத்திட்டாங்க. இந்த பசர் சவுண்ட் தான் இவங்களுக்கு. இவ இவரோட பசர் அதே பசர் தான் இருந்தாலும் வச்சு காட்டுங்க. Okay, start next song. இவர்தான் பசரு.
தீ இல்லை புகையில்லை. அந்த சாங் தான்.
இருங்கள், கரெக்டான்னு பார்க்கலாம். இவர்தான் கரெக்ட். Start next song. இவர்தான் பசர் அழுத்தினாரு. என்ன பாட்டு, என்ன சாங்?
எதுக்கு இப்ப என்ன அழுத்துன?
இப்ப டைமிங் முடிஞ்சிரும். இருங்க, தெரியாதா?
இல்லடா, அதே முடியும்டா.
இரு, நீ ஆன் பண்ணு.
அது
ஆ இரு இருங்கள்.
எதுக்கு நீ இப்ப என்ன சீன்? அது முதல்ல பதில் சொல்லுங்க.
நான் எங்க சீன்ல
கவுண்ட் முடிஞ்சுனா பாஸ் பண்ணணும், தெரியலன்ட்டு சொல்லணும்ல.
அது அவ்வளோதான், அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அதான் அவங்களுக்கு தெரியலன்ட்டாங்கல்ல.
அப்புறம் உங்க பாயிண்ட் தான் வந்துடும், உங்களுக்கு தான் வரும் அந்த பாயிண்ட்.
தெரியலன்ட்டாங்களா? என்ன சொன்னாங்க?
ஆ அவள்தான் அவர் முடிஞ்சிருச்சுன்ட்டார்ல.
ஆமா, ஆன்சர் பண்ணல.
மலை அடித்தா
தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார்.
மாத்து இல்ல, அதனால இவங்களுக்கு தான் பாயிண்ட். பசர் அழுத்திட்டு
கரெக்டு தான்.
ஜட்ஜு பெரிய சீஃப் கெஸ்ட் வர்றாரு, சீஃப் கெஸ்ட் வர்றாரு பாருங்க.
எதுவுமே சொல்ல. ஜீரோ ஈக்குவல் பாயிண்ட்ல இருக்காங்க.
இவர்தான் சீஃப் கெஸ்ட் இந்த இதுவோட.
அவ்வளவுதான், ரெண்டு பேரும் நாலு நாலு பாயிண்ட்ல இருக்காங்க. யார் ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின். நெக்ஸ்ட் சாங் போலாம். ஸ்டார்ட்.
என்ன சாங்? ஒன்
என் காதல் சொல்ல நேரமில்லை.
ஒன் டூ கரெக்டாக சொல்லிட்டாரான்னு பார்க்கலாம். இருங்கள் ஒரு டூ செகண்ட்.
கரெக்ட். ஏ வின்னர்.
கரெக்டாக சொல்லிட்டாரு. இவர்தான் வின். Five song.
Okay, இந்த கனெக்ஷன் கேம் வந்து வெற்றிகரமா ரொம்ப சண்டை போட்டு முடிஞ்சுது. இந்த டீம்ல கேடி டீம்ல வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட வந்து யோ நான் தான் பஸ்ஸரை பிரஸ் பண்றல பிரஸரை பிரஸ் பண்றல சொல்லுன்றாங்க. இந்த பக்கம் நீ எப்ப பார்த்தாலும் லேட்டு தான், நான் சொல்லி இத்தனை நிமிஷம் கழிச்சு அழுத்துறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் எப்படி எப்படியோ சண்டை போட்டு கடைசியில இந்த கேமை வின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா கேடி காய்ஸ் தான். நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த கனெக்ஷன் கேம்ல இதே பேரோட நாங்க உங்ககிட்ட சந்திக்கிறோம். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.